மறைந்த காவலர். ரவி ஒரு கூட்டம் நிறைந்த நகரத்தில் டெலிவரி டிரைவராக வேலை புரிந்தார். ஒவ்வொரு நாளும் போக்குவரத்து நெரிசல்களால், அலட்சிய டிரைவர்களால் குறிப்பிட்ட நேரத்தை கடக்க மன அழுத்தத்தை எதிர்கொண்டார். ஒரு மழைக்கால மதியம் ஒரு பொருளை கொடுக்க அவசரமாக செல்லும்போது ஒரு கூட்டம் நிறைந்த சந்திப்பில் வழுக்கி விழுந்தார். வாகனங்கள் வேகமாக கடந்து சென்றன மற்றும் அவர் பயத்தின் பீதியில் உணர்ந்தார். அப்பொழுது தான் எங்கிருந்தோ தோன்றிய ஒரு கருணையுள்ள அந்நியர் அவரது கையை பிடித்து பாதுகாப்பிற்கு இழுத்தார். அதிர்ச்சி அடைந்த ரவி அவர் மரணத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விபத்திலிருந்து குறுகிய நேரத்தில் தப்பியிருப்பதை உணர்ந்தார். ரவி அவருக்கு முறையாக நன்றி சொல்வதற்குள் அந்த நபர் சிரித்துக்கொண்டே கூட்டத்தை விட்டு விரைவாக மறைந்தார். அன்றிரவு ரவி வீட்டில் அமைதியாக அமர்ந்திருந்து அன்றைய தினத்தை குறித்து சிந்தித்தார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்னை நினைவு கூர்ந்தார். ஏனெனில் அவர் உன்னை குறித்து தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார், உனது வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி. அவருக்கு புரிந்தது, அவர் அதை பார்க்க முடியாத நேரத்திலும் கூட கடவுள் அவரை பாதுகாக்க ஒருவரை வைத்திருந்தார். அவர் ஆழமான அமைதியும் மற்றும் நன்றி உணர்வை உணர்ந்தார். அந்நாளிலிருந்து ரவி தைரியம் மற்றும் நம்பிக்கையுடன் கடந்து சென்றார். வேலையிலும் வாழ்க்கையிலும் சவால்கள் அவரை இனி பயமுறுத்துவதில்லை. அவர் ஒருபோதும் உண்மையில் தனியாக இல்லை என்பதை உணர்ந்தார். அவருக்கு ஒவ்வொரு தடவையும் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள வலிமையை கொடுத்தது. அவர் தனது வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் கடவுளின் கையை காணத் தொடங்கினார். பாடம்: கடவுள் எப்பொழுதும் உங்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார் என்பதை நம்புங்கள். நீங்கள் அதை உணராத நேரங்களிலும் கூட. நீங்கள் நன்றியுணர்வை மற்றும் நம்பிக்கையுடன் வாழும்போது பயம் தனது சக்தியை இழக்கிறது மற்றும் தைரியம் அதன் இடத்தை நிரப்புகிறது. உன்னுடைய வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று.